அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் பொதுமக்களுக்கும் அன்பு கலந்த இனிய வணக்கம். தற்போது நான் இங்கு ஒரு ஜாதகத்தை பதிவிட்டு உள்ளேன். இந்த ஜாதகம் ஒரு ஆணுடைய ஜாதகம். பனிரெண்டு நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் பிறந்துள்ளார். நான் வெறும் ராசி கட்டத்தை மட்டும் இங்கே போட்டுள்ளேன். பிறந்த நேரம் கொடுக்கப்படவில்லை, தேவையில்லை. ஏன்னா இது ஒரு ஆய்வுன்னா இதில் வந்து இந்த ஜாதகத்தின் வழியாக என்ன சொல்ல போகிறோம் என்பதால் நான் பிறந்த நேரத்தை குறிப்பிடவில்லை. செவ்வாய் திசை ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஏழு மாதம் பதினெட்டு நாள். இவருக்கு தற்போது வயது இருபத்தி ஏழு வயது மூணு மாதம் இருபத்தஞ்சி நாள். இப்போ நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா, திருமண பொருத்தம் பார்க்கும் விதிகளில் யாருமே சொல்லித்தராத ஒரு விதி என்ன, யாருக்குமே தெரியாத விதி என்ன என்பதை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். அந்த திருமண பொருத்தம் பார்க்கும்போது நமக்கு என்ன முக்கியமான விதி தேவை, எது எந்த விதி தெரியாமல் போனது என்பதற்காக அதை விளக்குவதற்காகத்தான் இந்த ஜாதகத்தை நான் நவாம்சம் குறிப்பிடாமல் பிறந்த நேரம் குறிப்பிடாமல் இங்கு பதிவிட்டுள்ளேன். இப்போ இந்த ஜாதகத்தில் திருமணம் பொருத்தம் பார்க்க நாம் எதை தவறுகிறோம், அந்த தவறுதலுக்கு பரிகாரமாக என்னென்ன விதிகள் உள்ளன என்பதை பற்றி காணொளியின் பிற்பகுதியில் நான் விளக்கமாக சொல்ல உள்ளேன். காணொளியை முழுமையாக பாருங்கள். நான் ஜோதிட அனுபவ ஜோதிட ரகசிய விதிகள், அனுபவ ஜோதிட ரகசிய விதிகள் என்ற பெயரில் ஒரு கட்டணம் இல்லாமல் இலவசமாக வளரும் ஜோதிடர்களுக்காக உதவும் கரமாக என்னுடைய அஸ்ட்ரோ உதயம் அஸ்ட்ரோவை நான் வழங்கி வருகிறேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள் என்னுடைய காணொலியை. உங்களுடைய நம்முடைய உதயம் அஸ்ட்ரோ யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். நான் ஒவ்வொரு காணொளியிலும் அனுபவ ஜோதிட ரகசிய விதிகள் பாகம் ஒன்று பாகம் இரண்டு நான் தொடர்பா தொடர்ச்சியாக வெளியிட உள்ளேன். நான் கற்ற கல்வியை, நான் சொற்ற நான் கற்ற அனுபவ ஜோதிடத்தை மற்றவர்களுக்கும் பகிர வேண்டும். அது வளரும் ஜோதிடர்களுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்பதால் நான் காணொளி போட்டுள்ளேன்.
நான் சொல்கிறத குறிப்பெடுத்து கொள்ளுங்கள், பயன்படுத்தி கொள்ளுங்கள், தொழில் ரீதியாக நன்கு பயன்படும். இப்போ நம்ம இந்த ஜாதகத்தை பற்றி நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படிங்கிற கட்டத்துக்குள்ளே நம்ம நுழைவோம். இந்த ஜாதகர் ஒரு நாள் என்னிடம் ஜாதகம் பார்க்க வருகின்றார். வயது இருபத்தி ஏழு வயது மூணு மாதம் இருபத்தி மூணு நாள், இளமை தோற்றம்தான். யார் உடன் வருகிறார்கள்? அவருடைய சித்தப்பாவின் மனைவி வருகிறார். அவர் பக்கத்தில் அமருகிறார், இவர் அடுத்து அமருகிறார். அடுத்து பக்கத்தில் என்னுடைய வாடிக்கையாளர், ஏற்கனவே ஜாதகம் பார்த்த வாடிக்கையாளர் அவர்களை அழைத்து வருகிறார், அவர் அமருகிறார். மொத்தம் மூவர், ஜாதகர், அவருடைய சித்தி, உடன் வந்த உறவினர், மூணு பேர் தான் உட்கார்றாங்க. என் டேபிள் இருக்கையின் மீது இரண்டு ஜாதக நோட்டுகளை வைக்கிறார்கள். நான் கேட்கின்றேன், இரண்டு ஜாதகங்களை வைத்துள்ளீர்களே, யாருக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், அந்த நோட்டை எடுத்து என் கையில் கொடுங்கள் என்றேன். அவர்கள் வந்தவர் சொன்னார், மேலே இருப்பது என்னுடைய ஜாதகம், கீழே இருப்பது என்னுடைய மனைவியின் ஜாதகம் என்றார். நான் மேலே இருந்த அந்த ஜாதகருடைய ஆண் ஜாதகருடைய நோட்டை எடுத்து பார்த்தேன். எடுத்து பார்த்தவுடன் அந்த நோட்டில், அந்த ஜாதக நோட்டில் ஒரு விதி எனக்கு தெரிந்தது. திருமண பொருத்தம் பார்க்கும்போது என்ன கவனிக்கப்பட வேண்டும் என்ற விதி என் கண்ணில் தெரிந்தது. நோட்டை மூடினேன். அவர் மடியில் தூக்கி எறிந்தேன். நீ உன் மனைவியை விவாகரத்து செய்ய வந்திருக்கிறாய், விவாகரத்து செய்யலாமா என்று கேட்டு என்னிடம் வந்திருக்கிறாய் என்று அவர் மடியில் தூக்கி நோட்டை போட்டேன். நான் எப்படி போட்டேன்? எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? நான் மனைவியின் நோட்டை பிரிக்கவே இல்லை, பார்க்கவே இல்லை. ஆனால் நீ விவாகரத்து கோரிதான் வந்திருக்கிறாய் என்று அவரிடம் சொன்னேன். ஆம் என்றார். எப்படி சொல்ல முடிந்தது? என் உள்ளுணர்வு எதை உணர்த்தியது? நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நீங்களும் என்னை போல் அந்த விதி தெரிந்திருந்தால் அந்த நோட்டை பார்த்தவுடன் உடன் இந்த பதிலை சொல்லி அசத்தி இருப்பீர்கள் அல்லவா? அந்த விதி தெரிந்திருந்தால் இந்த ஜாதகர் மனமுறிவை நோக்கி இன்னொரு ஜோதிடம் போக வேண்டிய அவசியம் இருந்திருக்காதல்லவா? அதைத்தான் நான் சொல்ல வருகிறேன். நீங்கள் எப்படி கண்டுபிடித்தீர்கள்? அவர் அதற்குத்தான் வந்திருக்கார் என்று நோட்டை பார்த்தீர்கள், அந்த விதி உங்கள் கண்ணில் தெரிந்தது, தூக்கி எறிந்தீர்கள். மனைவியின் ஜாதகத்தை பார்க்காமல் எப்படி சொன்னீர்கள்? அவருடைய ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் இருந்தது, அந்த பெண்ணின் நோட்டில் இல்லை. அது எப்படி நீங்கள் நோட்டை பிரிக்காமலே சொல்கிறீர்கள்? இவருடைய ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்துள்ளது, உடன் அவர் மனைவி வரவில்லை, அதனால் அந்த நோட்டில் சூரியன் செவ்வாய் இல்லை. இளமையானவர், தற்போதுதான் திருமணம் ஆகியிருக்க வேண்டும். அவருக்கு இருபத்தி ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் திருமணம் நடந்துள்ளது. ஏன் மனைவி அழைத்துவில்லை? அந்த நோட்டில் சூரியன் செவ்வாய் இல்லை, அதனால் அவர் மனைவி வரவில்லை, அதனால் விவாகரத்து கோரி வந்திருக்கிறார்.
அதனால் திருமண பொருத்தம் பார்க்கும்போது நாம் பத்து பொருத்தம் பார்த்தாலும் பதினாறு பொருத்தம் பார்த்தாலும் நூறு பொருத்தம் பார்த்தாலும் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தால் அல்லது ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தால், அதே போல ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தால் அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இருக்க வேண்டும். அது ஒன்றாம் இடமா இரண்டாம் இடமா மூன்றாம் இடமா என்பது கணக்கு இல்லை. லக்கணத்திற்கு எந்த இடத்தில் ஒரு ஆண்பால் ஜாதகத்திலோ அல்லது ஒரு பெண்பால் ஜாதகத்திலோ சூரியன் செவ்வாய் இணைவு இருந்தால் அந்த ஜாதகத்தை தான் இணைக்க வேண்டும். அந்த ஜாதகத்தை இணைத்தால் மட்டும்தான் அவர்களின் மனமுறிவை தடுக்க முடியும். உங்களுடைய உறவினர்கள் ஜாதகங்கள் அல்லது உங்களிடம் வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் ஜாதகங்கள், உங்களுடைய சொந்தக்காரர்களுடைய ஜாதகங்கள், உங்களுக்கு தெரிந்தவருடைய ஜாதகங்கள் அனைத்தையும் வாங்கி பாருங்கள். அதாவது மனமுறிவு அல்லது சண்டை வந்து பிரிந்தவர்கள், வாகனத்தை நோக்கி காத்திருக்கவர்கள், பிரிந்து வாழ்பவர்கள், இவருடைய ஜாதகத்தை வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் பார்க்க வேண்டிய முதல் இரண்டு கிரகங்கள் சூரியன் செவ்வாய் மட்டும்தான். அந்த சூரியன் செவ்வாய் தான் பெரும்பாலும் மனமுறிவை தருகிறது. அதனால் ஒரு ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தால் மற்றொரு ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தே ஆக வேண்டும். அதுபோல இணைத்து விட்டால் மற்ற பொருத்தங்களில் சிற்சில குறைபாடுகள் இருந்தாலும் அவர்கள் மிக திருப்தியாக நீண்ட நாள் கணவன் மனைவியாக அன்போடு வாழ்வார்கள். ஐயா, சூரியன் செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் இருக்க வேண்டும், இன்னொரு ஜாதகத்திலும் இருக்க வேண்டும், எங்கு தேடுவது? ஐயா, சூரியன் செவ்வாய் ஒன்றில் இருக்கிறது, இன்னொன்றில் அப்படியே இருந்தால் அந்த மாதிரி பொண்ணை எங்கே தேடுவது, மாப்பிள்ளை எங்கே தேடுவது என்ற கேள்வி உங்களுக்கு எழும் எழும் அல்லவா? அதற்கு சில விதிவிலக்குகளை அனுபவ ஜோதிட ரகசிய விதிகளாக நாம் சொல்லித்தானே ஆக வேண்டும். அதனால்தான் இனிமேல் சொல்லக்கூடிய நான் சொல்லப்போகின்ற விதிகளை உங்கள் உள்வாங்கி உங்களோடு நன்கு பதிய வைத்துக் கொள்ளுங்கள். ஜோதிடர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிட விரும்பிகளாக இருந்தாலும் சரி, ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் வளரும் தலைமுறையாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த காணொலியை பாருங்கள். இந்த காணொலியை உங்கள் உறவுகளுக்கு பரப்புங்கள். என்னை போன்ற வளரும் ஜோதிடர்கள் உறவுகின்ற என்னுடைய அஸ்ட்ரோவை நீங்கள் ஆதரியுங்கள் என்று தான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், என்னை ஊக்கப்படுத்துங்கள். நான் மேலும் மேலும் இந்த ஜோ அனுபவ ஜோதிட ரகசியத்தை உங்களுக்கு இலவசமாக வழங்குவதற்கு அதை என்னை ஊக்கப்படுத்தும், ஊக்குவிக்கும். இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருவோம். சூரியனும் செவ்வாயும் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் உள்ளது, பெண்ணுடைய ஜாதகத்திலும் இருக்க வேண்டும். எங்கே தேடுவது? அதற்கு விதிவிலக்கு இருந்தால் சொல்லுங்கள். பரிகாரமே கிடையாது, விதிவிலக்கைத்தான் தேடணும். பரிகாரம் தேடி பயனே இல்லை. கிரகங்களுடைய கதிர்வீச்சு ஒரு தாயின் கருவறையில் குழந்தை இருக்கும்போது வான மண்டலத்தில் எத்தகைய கிரகங்கள் எத்தகைய கதிர்வீச்சுகளை தாயின் மீது உமிழ்கிறதோ அந்த உமிழ் பொ பொறுத்து தான், அந்த கதிர்வீச்சுகளை அளவுகளை பொறுத்து தான் இந்த பிறப்பு. அந்த பிறப்பை பரிகாரத்தின் மூலமாக திருத்தவே முடியாது.
ஆனால் விதிவிலக்குகளை தான் நாம் தேட வேண்டும். ஜாதகத்தில் விதிவிலக்குகளை தேடி இதுக்கு மாற்று எது, இதற்கு மாற்று எது, அப்படி தான் நம்ம ஜாதகங்களை இணைக்க வேண்டும். பரிகாரத்தின் மீது பழியை போடக்கூடாது, பரிகாரங்களை தேடி ஓடக்கூடாது. இப்போ இதற்கு மாற்று விதிகள் ஒரு ஐந்து விதிகள் போதும். ஐந்து விதிகள் உள்ளது, அதை பயன்படுத்தினாலே போதும். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்திலோ ஒரு ஆணுடைய ஜாதகத்திலோ நீங்கள் சூரியன் செவ்வாய் இணைப்பை பார்த்து விட்டால், சூரியன் செவ்வாயோடு கேது இருப்பது, சனி இருப்பது, மற்ற கிரகங்கள் இருப்பதெல்லாம் அப்புறம், அது தேவையில்லை. சூரியனும் செவ்வாயும் ஒரு ராசியில் எத்தனை கிரகங்களோடு வேண்டுமானாலும் கூறியிருக்கட்டும், ஒம்பது கோளோடு கூட கூடியிருக்கட்டும், தேவையில்லை. சூரியன் செவ்வாய் இணைவு கண்டுவிட்டால் மற்ற கிரகங்களும் சேர்ந்திருக்கு. ஒன்று. ஐயா லக்கணத்திற்கு எந்த இடம், எந்த இடத்தில் கூடியிருந்தாலும் சரி, இல்லை ஏழாம் அதிபதியோடவா, இல்லை சுக்கிரனோட பார்க்குறதா, இல்லை குரு பார்க்குறதா, எதுவுமே கிடையாது. சூரியன் செவ்வாய் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ மீனத்தில் இருக்குது. அந்த பொண்ணு ஜாதகத்தில் நீங்கள் பார்க்கக்கூடிய அமைக்கக்கூடிய வரன் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இல்லை. அல்லது ஒரு ஆணுக்கு இணைக்கும் போது பெண்ணுக்கு இல்லை, பெண்ணுக்கு இணைக்கும் போது சூரியன் செவ்வாய் அது போல் இல்லை. இப்போ நம்ம விதிவிலக்க சொல்கிறோம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் நின்று, நன்றாக குறித்து கொள்ளுங்கள், மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆணுடைய அல்லது பெண்ணுடைய ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் நின்று நான் கைப்பிடித்து கல்வி பயில்விக்கின்றவன், நீங்கள் பற்றி கொள்வது உங்கள் பொறுப்பு. ஒரு ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் நிற்க, ஆணோ பெண்ணோ. அடுத்து நாம் இணைக்கக்கூடிய ஜாதகத்தில் அந்த ஜாதகத்தில் சூரியனுக்கு சூரியன் என்ற ராசியில் நிற்கின்றதோ அந்த ராசியிலிருந்து ஆறு ஏழு எட்டாம் இடங்களில் செவ்வாய் நிற்க வேண்டும். இது முதல் விதி, முதல் மாற்று வழி. ஒரு ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் நிற்கின்றது, இன்னொரு ஜாதகத்தில் சூரியனுக்கு ஆறு ஏழு எட்டில் செவ்வாய் நிற்க வேண்டும். இது முதல் விதி. இரண்டாவது விதி, சூரியன் நின்ற ராசிக்கு இந்த ஜாதகத்துக்கு இன்னொரு ஜாதகத்தில் சூரியனுக்கு பத்தாம் இடத்தில் செவ்வாய் நிற்க வேண்டும். நின்றால் நாலாம் பார்வையால் சூரியனை பார்க்கும். அப்பொழுது பார்க்கும் பொழுது அந்த ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இணைவு வந்து விடுகிறது. முதல் விதி ஆறு ஏழு எட்டில் நிற்பது. இரண்டாவது விதி சூரியனுக்கு பத்தில் செவ்வாய் நிற்பது. இது இரண்டாவது விதி. நான்காம் பார்வையால் பார்க்கும்போது சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் இணைப்பு வந்து விடுகிறது. அடுத்தது மூன்றாவது விதி, செவ்வாய் சூரியன் சாரம் பெற்றிருக்க வேண்டும். அந்த ஜாதகத்தில் ஏதேனும் ஒரு ராசி கட்டத்தில் செவ்வாய் சூரியன் சாரம் பெற்றிருக்க வேண்டும். இது மூன்றாவது விதி. நான்காவது விதி, சூரியனும் செவ்வாயும் சார பரிவர்த்தனை பெற்றிருக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தால் அதே போல சூரியன் செவ்வாயை இணைக்க வேண்டும் என்பது முடியாத காரியம். காலதாமத திருமணத்தை ஏற்படுத்திவிடும். அதற்கு மாற்றாக சூரியனும் செவ்வாயும் சார பரிவர்த்தனை பெற்றிருந்தால் அந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்தோடு இணைக்கலாம். இது நாலாவது விதி.
ஐந்தாவது விதி, பொதுவாகவே குரு பார்த்தால் கோடி குற்றம் நிவர்த்தி. அதனால் இந்த ஜாதகத்தில் அல்லது அமைக்கக்கூடிய ஜாதகத்தில் இதுபோல தோஷம் இருந்து குரு பார்த்தால் தோஷம் இல்லை. குரு பார்த்தால் அந்த தோஷத்தின் விபரீத பலன்கள் சற்று குறைவாக இருக்கும். அதனால் குரு பார்த்து இருந்தால் இணைக்கலாம். இந்த ஐந்து விதிகளையும் பார்த்து தான் நாம் திருமணம் பொருத்தம் பார்க்க வேண்டும். இந்த ஐந்து விதிகளையும் நீங்கள் எத்த பெரிய வித்தகராக இருந்தாலும் சரி, நான் திருமண பொருத்தம் பார்க்கும் வகுப்பில் பல பீட பட்டங்களை பெற்றிருக்கிறேன் என்று சொன்னாலும் சரி, எந்த யூனிவர்சிட்டியில் படித்தாலும் சரி, இந்த விதிகளை பயன்படுத்த தவறினால் கண்டிப்பாக மனமுறிவிலிருந்து அவர்களை காப்பாற்றவே முடியாது. இது தீர்க்கமான விதி. இந்த விதி சாதாரண குன்று அல்ல, இமயமலை விதி. நீங்கள் வந்து நான் இருபத்தைந்து ஆண்டு காலம் ஜோதிடத்தில் நிறைய ஆய்வுகளை செய்துள்ளேன். நிறைய பயன் பொருத்தி பொருத்தி பார்த்துருக்கேன். தோல்வி எங்கே, வெற்றி எங்கே என்று தேடவே முடியவில்லை. இறுதியில் இந்த விதி, இந்த விதி தான் திருமணம் பொருத்தம் பார்க்கல முக்கியமான விதி. இந்த இணைவு இருந்து அந்த வினைவு இல்லா இணைவு இல்லாத ஜாதகத்தை இணைத்து விட்டால் விவாகரத்து உறுதி. அதே போல் நான் சொன்ன இந்த மாதிரி சூரிய செவ்வாய் இருந்து இந்த ஐந்து மாற்று விதிகளை நீங்கள் பொருத்தம் பார்த்து இணைக்க தவறினாலும் அந்த ஜாதகம் இணைந்து வாழாது. அவர்களுடைய இல்வாழ்க்கை சிறப்பாக கண்டிப்பாக இருக்காது. வந்தவர் ஒத்துக்கொண்டார், மனமுறிவுக்குத்தான் வந்தேன் என்றார். திரும்ப மறுபடி அந்த பெண்ணுடைய நோட்டை எடுத்து பார்த்தேன். அதில் சூரியன் செவ்வாய் இல்லை, இணைவு இல்லை. நான் சொன்ன அந்த ஐந்து விதிகளும் அது இல்லை. அவர் விவாகரத்துக்கு சென்று விடுகிறேன்னு சொல்லிவிட்டார். அவருடைய ஜாதகத்தில் நான் ஆய்வு செஞ்சு பார்த்ததில் அக்கணம் கெட்டு, இரண்டாம் இடம் கெட்டு, ஏழு கெட்டு, பதினொன்று கெட்டு இருந்தது. அதை நான் போடலை. ஏன்னா அந்த ஆராய்ச்சி பண்ணால் அது நீண்ட காலதாமதமாகும். நம்ம முக்கியமாக சொல்ல வர விதியை சொல்லுங்கிறத தான் நான் உள்ளே ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டேன். அவர் ஏன் மனமுறிவு நொறுக்கி போக்குறாரு, அவருக்கு இரண்டாவது திருமணம் இருக்காங்கிறதெல்லாம் சொல்லி அவரை முடிச்சிட்டேன். அது வேறு விஷயம். அது தேவையில்லைன்னா நான் போடல, அந்த ஆய்வுக்கு போகல. அதனால் தயவுசெய்து நீங்கள் இந்த மாதிரி திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த விதிகளை பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இது நூற்றுக்கு நூறு உண்மை. நீங்கள் எங்கே படிச்சிருந்தாலும் சரி, திருமண பொருத்தம் பார்க்கும்போது திருமண பொருத்தம் பார்க்க வந்துட்டாவே நீங்கள் தயவுசெய்து இந்த இணைவுகள் இருக்கான்னு பாருங்கள். இதுக்கு மாற்றாக விதிகள் இருந்தால் அதை இணைக்க முடியுமான்னு முயற்சி பண்ணுங்கள். மற்ற விதிகளை பா பொருத்தம் பார்க்குற விதிகளை அப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இதை இந்த காணொலியை பார்க்குற பெற்றோர்களும் தயவு செய்து இதை மனசில் உள்வாங்கிட்டு உங்கள் பெண்ணுடைய ஜாதகத்தில், உங்களுடைய ஆண்மகனுடைய ஜாதகத்தில் இந்த சூரியன் செவ்வாய் இணைவு உள்ளதா என்று பாருங்கள். நீங்கள் குறிப்பிட்ட ஜோதிடம் வழக்கமாக செல்லும் ஜோதிடம் செல்லுங்கள். இந்த காணொலியை பற்றி அவரிடம் சொல்லுங்கள். அந்த மாதிரி இருந்தால் என் மகனுக்கு இணைச்சி வைங்கன்னு சொல்லுங்கள். அவங்க வந்து இல்வாழ்க்கை முழுமையாக திருப்தியாக அனுபவித்து சந்தோஷமாக வாழ்வார்கள். இல்லை என்றால் மிகவும் வருத்தப்படுவீர்கள். சூரியனையும் செவ்வாயும் நீங்கள் கணிக்க தவறிவிட்டால் நீங்கள் எத்தனை பெரிய வித்தகராக இருந்து பொருத்தம் பார்த்தாலும் அந்த பொருத்தம் தோல்வியில் தான் முடியும் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.